வணக்கம் மக்களே. முதலமைச்சர் வேட்பாளர் அவர்தான். விஜய் கூட்டணி குறித்து பேசிய நடிகை கௌதமி. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் கூட்டணிக்கு வந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று நடிகை கௌதமி அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆண்டு தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக அரசியல் கட்சிகள் தங்களை தயார்படுத்தி வருகின்றனர். கூட்டணிக்கு கட்சிகளை சேர்ப்பது போன்ற பல்வேறு வேலைகளை அரசியல் கட்சியினர் தீவிரமாக செயல்படுத்தி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் திமுக, அதிமுக போன்ற பலம் வாய்ந்த கட்சிகள் பூத் கமிட்டி நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். திமுக ஒரு புறம் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்றும் தனது பணியை தொடங்கியுள்ளது. அதேபோல அதிமுக, பாஜக கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிக்க தங்களது வேலைகளை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில சென்னை காசிமேட்டில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் நடிகை கௌதமி அவர்கள் கலந்து கொண்டு பேசியுள்ளார். அதன் பின்னர் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் கூறியதாவது: கரூர் துயரச் சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணையை வரவேற்கிறோம். அதன் மூலம் உண்மைத்தன்மை வெளியே வரும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வந்தால் யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த நடிகை கௌதமி அவர்கள், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சராக வருவார், தமிழ்நாட்டை நல்ல திசையில் கொண்டு செல்வார் என்றார். இதன் மூலம் தவெக கூட்டணிக்கு வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அவர் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயுடன் கூட்டணி வைக்க எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமாக முயன்று வரும் இந்த நிலையில இதற்கான பணிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார். தேமுதிக, அதிமுக இரண்டும் கூட்டணி வைத்து தேர்தலில் திமுகவை வீழ்த்திய அரசியல் வரலாறு தமிழ்நாட்டில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுனே சொல்லலாம். அதே போன்ற வரலாற்றை மீண்டும் விஜயை வைத்து செய்யலாம் என்ற திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் என்றே தோன்றுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு நாற்பது பிளஸ் இடங்கள் துணை முதல்வர் பதவி கொடுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக விஜயிடம் எடப்பாடி பழனிசாமி ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயுடன் அதிமுக சார்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமும் அதிமுக டாப் தலைகள் சில பேர் விஜயுடன் நெருக்கமாக பேசி வருவதாக தகவல்கள் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். Thank you.